விவசாயம் என்பது ஒரு பயணம், இலக்கு அல்ல. விதைகளை விதைப்பது முதல் பயிர்களை அறுவடை செய்வது வரை விவசாயிகள் எண்ணற்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவர்கள் எமக்குத் தெரியாத அவர்களின் போராட்டத்திற்குப் பிறகும் அவர்கள் எங்களுக்கு உணவை வழங்குவதை நிறுத்தவில்லை. நாங்கள் எப்போதும் எங்கள் மேஜையில் உணவைப் பெறுகிறோம். இது விதைகளை விதைப்பதில் தொடங்குகிறது, ஆனால் கணிக்க முடியாத வானிலை மற்றும் மோசமான மண் நிலைமைகள் ஏற்கனவே பயிரின் உயிர்வாழ்வை அச்சுறுத்தும். நாற்றுகள் வெளிவரும் போது அவை பூச்சிகள், நோய்கள் மற்றும் வளங்களுக்கான போட்டி ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடியவை, மேலும் அது மண் மற்றும் வானிலை நிலைமைகளைப் பொறுத்தது. வளர்ச்சியின் போது பயிர்களுக்கு துல்லியமான அளவு தண்ணீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தேவை. மிகக் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ செடியின் வளர்ச்சியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பயிர்கள் முதிர்ச்சியடையும் போது விவசாயிகள் கணிக்க முடியாத வானிலை மற்றும் சந்தை ஏற்ற இறக்கங்களை எதிர்கொள்கின்றனர், அது அவர்களின் வருமானத்தை பாதிக்கலாம். சவால்கள் இருந்தபோதிலும் விவசாயி விடாமுயற்சியுடன் இருக்கிறார். நாளுக்கு நாள் அவர்கள் விதைத்த விதைகள் அதன் இயற்கையின் வடிவமாக வளர்வது இந்த கலையை ஒரு துடிப்பான ஒன்றாக மாற்றுகிறது. இறுதியாக அறுவடைக்கான நேரம் வந்துவிட்டது. இது ஒவ்வொரு ஆண்டும் மீண்டும் நிகழும் ஒரு சுழற்சி, கூறுகள் மற்றும் சந்தையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு எதிரான இடைவிடாத போராட்டம். ஆனாலும் விவசாயியின் மனப்போக்கு உடைந்து போகவில்லை. அவர்கள் நிலத்தை பயிரிட்டு, விதைகளை விதைத்து, பலன்களை அறுவடை செய்து லட்சக்கணக்கானோருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகிறார்கள். கண்ணுக்குத் தெரியாத போராட்டங்களில் ஒன்றுதான் விவசாயியின் கதை. அவர்கள் நம் தேசத்திற்கு உணவு வழங்கும் பாடுபடாத மாவீரர்கள். அவர்களின் அயராத முயற்சிகளை நினைவு கூர்வோம். அவர்கள் நம் மேசைகளுக்கு கொண்டு வரும் அருளை பாராட்டுவோம். நாம் உண்ணும் உணவு எப்போதும் கொண்டாடத் தவறிய ஒரு பாடுபடாத மாவீரனின் போராட்டம் என்பதை நாம் சாப்பிட உட்காரும்போது மக்கள் எப்போதும் அறிந்திருக்க வேண்டும். அவர் விவசாயி என்று அழைக்கப்படுகிறார். அவர் எப்போதும் நினைவில் இருப்பார்.